ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சு பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. டைமிங்க்கு எல்லாமே சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறனால குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. Inner thread outer thread jam ஆயிடுச்சுன்னா இன்னர் அவுட்டர் ரெண்டுமே மாத்திர மாதிரி வந்துருங்க. தேவையில்லாமல் நடக்கக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். பாடி கேபினும் குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. குறைந்த மணி நேரம் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னு புஷ்ஷெல்லாம் புதுசுங்க. பின்னாடி புண்ணு புதுசு புதுசுங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. முன்னாடி பூமில் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பின்னாடி பூமிலையும் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பூமுடைய பின்னு புதுசு, பின்னாடி பூமுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க. புதுசுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 டயர்களுமே ஃபுல் டயர், புதிய டயர் போட்டிருக்காங்க, கம்பெனி டயரு. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. லோன் வசதி இந்த வேணாலும் இந்த வண்டி வாங்குறதுக்கு செய்து கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. இந்த JCB 3DX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 23,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த JCB 3DX வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.